அரசி என்னைக்கு அந்த அம்மா உனக்கு துணையா இருப்பா. நல்ல மனுஷன், தங்கமான பொண்ணு.
காசு விழுந்து வந்து கீழே வந்து எடுத்து.
உங்க குடும்பம் மலை போல வளரணும், நல்ல படிப்பு வரணும், கவர்மெண்ட் வேலைக்கு போகணும். அரசி
ஆ சரி. அந்த கையில் கொடுத்து, கையில் கொடுத்து,
அரசி பக்கத்தில் போய் thanks சொல்லு. பக்கத்தில் போய் சொல்லு போ.
அந்த கையில் கொடுத்து, கையில் கொடுத்து அந்த.
ஆ ஓகேடா, thank you.
கட்டிக்கிட்டா காசு காசு கட்டி தனராசி, தனராசி அந்த அம்மாவுக்கு.
ஆ? என்ன ராசி அதுக்கு? சரி சரி.
சரி.
ஆமா, யார் சொன்னாலும் அது வந்து அதுக்கு தன்மை குடும்பம் தான் வரும், அவசரம் கோவம் வராது.
ஆ சரி சரி சரி.
தனராசி அந்த அம்மாவுக்கு. ஆமா, போயிட்டு வாங்க.
அரசிப்பா எத்தனை வயசுப்பா?
தனராசினா ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு ராசி உண்டு.
ம்
ஏ அரசியை பிடிச்சாங்களா?
உனக்கு ஒரு ராசி உண்டு, அவருக்கு ராசி உண்டு.
சரி சரி.
அச்சா, நல்ல குணம், நல்ல படிப்பு உண்டு, கவர்மெண்ட் வேலைக்கு போகும் போ.
ஆ சரி சரி சரி.
உங்கள் வாக்கு பழிக்கணும் தாத்தா, இங்கே வருவோம் சரியா?
நீ எதுவும் சொல்ல வேணாம். சரி, வந்தா எனக்கு சோறு வாங்கி தரியா?
கண்டிப்பாக வாங்கி தரேன்.
ஆ ரைட்டு.
கை கொடுங்க.
சரி சொல்லு, எனக்கு சோறு தான் வாங்கி கொடுக்குற, காசு வேணாம்.
வலது கை தான் கொடுக்கணும் தங்கமயிலு.
ஆ சரி, கையை கொடுங்க.
ஆ
ஆ,
ஆ சூப்பர்.
ஆ சாப்பாடு வாங்கி தந்துடுவோம் கண்டிப்பாக தரேன்.
கவன் கவன். ஆ, சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்.
அரசி நல்லா படிப்பாளாம், கவர்மெண்ட் ஜாபுக்கு போவாளாங்க.
சரி போ, காசு வேணாம் எனக்கு, சோறு தான் வாங்கி கொடுக்கணும்.
ஆ சரி, கண்டிப்பாக தரேன்.
சரி சரி சரி, போயிட்டு வாங்க.
போதும் தாத்தா, இது போதும், நன்றி. ஆ
எப்பா, அது நல்ல ராசியில் பிறந்துருக்குப்பா.
சரி சரி சரிங்க சரி.
சூப்பர் சூப்பர், அது போதும் தாத்தா, நன்றி.
அதே போதும் போதுங்க. ஆ
இப்போ சொல்லாத, அப்புறம் சொல்லு.
செம்மல்ல
போதும், எவ்வளவோ செலவழிக்கிறேன் ஏப்பா.
மகிழ்ச்சி.